ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பர் டூப்பரான விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒயிட் கலர் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம், எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மாரத்தான் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து மாரத்தான் வந்து போயிருந்தோம்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் ஷார்ட்ஸை வந்து one or two months before வச்சுக்கலாம் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இது எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல தான் வந்து மாரத்தான் நடந்துச்சு. ஏர்லி மார்னிங் வந்து நம்ம வேக்கப் ஆகிட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு ரெடி ஆகிட்டு டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல்ல இருக்கக்கூடிய கொங்கு மஹாலில் தான் வந்து நடந்துச்சு. ஸோ நம்ம அங்கே தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக வந்து கிளம்பியாச்சு. போனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா க்ரௌடு வந்து கொஞ்சம் ஓவராக தான் இருந்துச்சு. கொஞ்சம்னு சொல்ல முடியாது, நிறைய ஓவராக தான் இருந்துச்சு. சரி ஓகே, எதா இருந்தானே நம்ம வந்தது மோட்டிவேஷன், நம்மளோட டார்கெட் என்ன, மாரத்தான் ஓடுறது. ஸோ அதுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது, எப்படியெல்லாம் அங்கே இப்போ பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம நாமக்கல் வந்து டவுன் பக்கத்தில் டவுன் வந்தாச்சு. வந்துட்டு அங்கே மண்டபத்துக்கு தான் போக போகிறோம். அந்த மஹால் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நாமக்கல் ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த மஹால் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் டு பரமத்தி ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு மஹால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய மஹால் கொங்கு மண்டபம்னு சொல்லிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி இருந்தே பார்த்தீங்கன்னா டூ வீலர்ஸ் எல்லாமே full crowd, full and full crowd. இவ்வளோதான் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு க்ரௌடாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேக்கில் ஒன் ஒன் கிலோமீட்டர் பின்னாடியே பார்த்தீங்கன்னா டூ வீலரை போட்டு கீ எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னா வாக்கிங்லேயே வந்து வந்தாச்சு மஹாலுக்கு. இங்கே முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிடுச்சு, அந்தளவுக்கு க்ரௌடு அப்போவே. அதுக்கப்புறம் மாரத்தான் ஸ்டார்ட் ஆகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்ட் ஆகிறது என்னமோ செவன் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் ஆகுது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து இந்த அளவுக்கு க்ரௌட் ஆயிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து சில்ட்ரன்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுறதுக்காக பேரண்ட்ஸ் வந்து நிறைய வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் மாரத்தான் நிறைய டீம்ஸ், ஆர்மி மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் போலீஸு நிறைய வந்திருந்தாங்க மாரத்தானில் கலந்துக்கிறதுக்காக. சில்ட்ரன்ஸ்லேருந்து குட்டி குழந்தைங்கள், அதாவது த்ரீ இயர்ஸ் பேபிலேருந்து ஏஜ் ஏஜ்டு பர்சன் வரைக்கும் நிறைய வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரிய ராயல் சல்யூட்னு சொல்லலாம். ஏன்னா வயசானவங்களாம் நிறைய ஓடினாங்க. சரி ஓகே வாங்க, இப்போ வந்து நம்ம என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. என்ட்ரன்ஸில் கொஞ்சம் நேரம் நின்றுட்டு இருந்தோம். நிறைய வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இப்போ வந்து உள்ளே என்ட்ரு ஆக போகிறோம். உள்ளே வந்து எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு வந்து பிரம்மாண்டமாக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்னும் உள்ளே வந்து எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே ஏகப்பட்ட க்ரௌடு. சரி ஓகே, இந்த க்ரௌடு எல்லாம் தாண்டி இப்போ இதுலேயே உங்களுக்கு தெரியும் வீடியோஸ் கேமராஸ் எல்லாம் தூக்கிட்டு நிறைய இருக்காங்க. முன்னாடி என்ட்ர என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் டெம்பிள், அந்த டெம்பிள், அதுக்கப்புறம் வந்து உள்ள என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் உள்ள வந்து டின்னர் ஹா மேரேஜ் ஹாலு, அதுக்கப்புறம் டின்னரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். ஃபுல் க்ரௌடு தான், ஃபுல் அண்ட் ஃபுல் இவ்வளோதான் இல்லை, அந்த அளவுக்கு ஏகப்பட்ட க்ரௌடு.
வெயில்ரா ஆமா ஆமா, சுரீன்னு வெயில்.
இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங் டைம் தான் வெயில் ஓவராக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இதாக இருக்குது. போக போக பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் சுட்டு எரிச்சிட்டாரு, அந்த அளவுக்கு வெயில் ஓவராக வந்துச்சு. சரி ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சில்ட்ரன்ஸ் சில்ட்ரன்ஸ்க்கு வந்து கடைசியாக தான் வந்து வச்சுருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏஜுக்கு தான் வந்து, அதாவது ரொம்ப பாய்ஸுக்கு தான் வந்து இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேர்ள்ஸுக்கு, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப அதாவது ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பாய்ஸுக்கு, அதுக்கப்புறம் கேர்ள்ஸுக்கு, அப்படி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி வந்து இது பண்ணாங்க. இது ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் இருக்க டிஎஸ்பி அவர் தான் வந்து தொடங்கி வச்சார். ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக வந்து ஒவ்வொரு பேட்சாக தொடங்கி வச்சாங்க, ஒவ்வொரு பேட்சாக வந்து போனாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து
தயவுசெய்து எல்லாமே உள்ள போங்க. இந்த இடம் யாரும் நிக்க கூடாது.
ஒவ்வொரு பேட்சாக போயிட்டு அவங்க ரிட்டன் வந்ததுக்கப்புறம் தான் அடுத்த பேட்ச் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஏன்னா ஓடுறவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். இப்ப எல்லாமே மெடிக்கல் டியூட்டி எல்லாமே இங்க வரணும்.
டக்கு டக்கு டக்குன்னு போயிட்டாங்க.
அந்த சேர்ஸ்ல யாரும் உட்கார வேண்டாம், எல்லாம் எந்திரிங்க தயவுசெய்து.
நம்ம அதுக்கு முன்னாடி வந்து ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிப்டாப்பாக வந்து ரெடி ஆகியாச்சு.
ஐயா கொஞ்சம் எல்லாம் எந்திரிங்க. அம்மா எந்திரிங்கம்மா.
என்னடா வீடியோ ஜவ்வாட்டி இழுத்துட்டே இருக்காங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து எண்டில் உங்களுக்கு ட்விஸ்ட் இருக்குது, ம மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட வீடியோ வந்து கண்டினியூஷன் வந்து இன்னும் அடுத்த வீடியோவில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த வீடியோ தெரியும். நாளைக்கு வந்து இதோட கண்டினியூஷன் வீடியோ உங்களுக்கு வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Tata bye, take care.